அடுத்த ஒரு செய்தி, தருக்குல் புயூத்தில் அங்கபூத்து ஃபில் மன்சில், வீட்டில் செலந்தி பூச்சிகளினுடைய வலைகள் இருக்கக்கூடாது. செலந்தி வலை பின்னி வச்சிருக்கு பாத்தீங்களா, செலந்தி கூட அதை தட்டிடணும். ஒட்டை ஒட்டை ஒற்றை அதுக்கு ஒற்றை கம்பே வச்சிருக்கான் அதுக்குன்ட்டு. ஆனால் நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே அங்கங்கே அது அப்படியே கூடி கூடி இருக்கும். அந்த பின்னலை எடுத்துடணும். எங்கெல்லாம் ஒற்றை இருக்கோ அந்த ஒற்றை எடுக்கணும். ஒற்றை வீட்டில் விடக்கூடாது. செலந்தியினுடைய அந்த கூடு வீட்டில் இருக்குமையானால் அந்த வீட்டில் பரக்கத்து ஏற்படாது, அந்த வீட்டிலே வறுமை ஏற்படும், அந்த வீட்டில் தரித்திரம் ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் அங்கங்க அப்பப்போ ஒரு கம்பை வச்சு எடுத்துட்டோம்னா ஃப்ரீ ஆயிடும். சில வீட்டுல பரக்கத்தை சேர்த்து வச்சிருக்கிறாங்க. எப்ப எடுப்பீங்க? பிள்ளைக்கு கல்யாணம் வருது, புள்ள கல்யாணத்துல தான் அதை எடுக்கிறது. வெள்ளை அடிக்கும் போது அதை எடுக்கிறது. வெள்ளை அடிக்கிறவன் வந்து தான் எடுக்கணும். அப்படிலாம் இல்லை, ஒரு நாலு நாளைக்கு ஒருக்க அஞ்சு நாளைக்கு ஒருக்க ஒரு கம்பு வச்சு நம்ம அப்படி லேசாக தட்டி விட்டுட்டா போதும். அதுக்கும் வேற ஆளை தேடிட்டு இருக்க வேண்டியது இல்லை. நம்ம கண்ணில் பட்டா நம்ம தட்டி விடணும், அதை நீக்கி விட்டுறணும். இன்னைக்கெல்லாம் நிறைய பள்ளிவாசல்லையே ஒட்டுற நிறைய பிடிச்சிருக்கு, துடைக்கிறதுக்கு ஆள் இல்லை. யாராவது வந்து பார்த்துட்டா உடனே, ஏய் மோதினுங்க பாரு, நீ எடுத்தா என்னப்பா, மோதின் தான் எடுக்கணுமா? ஊருக்கு இழைச்சது மோதினார் மாதிரி அந்த வேலையை மோதினார் தான் பார்க்கணும். இப்போ நிறைய இடங்கள்ல ஏதாவது ஒரு குப்பை கிடந்தா கூட பள்ளிவாசல்ல எடுத்து போட மாட்டாங்க. உடனே கூப்பிடுறது, மோதினார் எங்க, குப்பை கிடக்குது, உனக்கு என்ன வேலை, குப்பை எடுக்கலையா, குப்பையை நீ தூக்கி போட்டா நன்மைன்னாங்க நபிகள் நாயகம். பள்ளிவாசலில் கிடக்கிற குப்பையை அகற்றுவீர்களேயானால் அல்லாஹ் மிகச்சிறந்த கூலி கொடுப்பான். பள்ளிவாசலிலே சளி இருந்தால் அதை நீக்கி விடுங்கள். அன்னைக்கெல்லாம் மண் தர சளிகள் இருக்கும், அதை எடுக்க சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு சில வேலைகளை சில பேருக்கென்று நம்ம தீர்மானிச்சிட்டோம், அந்த வேலையை நம்ம செய்யறது இல்லை. அந்த மாதிரி காரியங்கள்ல நிறைய காரியம் பள்ளிவாசல்ல இருந்து அங்கிருந்து இங்க இருந்து. அப்ப இதையெல்லாம் நம்முடைய கவனத்தில் எடுக்க வேண்டும். வீட்டிலே எப்போதும் ஒற்ற விடக்கூடாது. சில